ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஸ்ரீ திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம திண்ணன் வீடு பாசுரங்களோட பதவுரை திவ்யார்த்த தீபிகையிலேருந்து பி பி அன்னங்கராச்சார் சுவாமி சேவிச்சதை அன்வயிச்சுன்னு வரோம். எட்டு பாசுரம் வரைக்கும் அன்வயிச்சிருக்கோம். இந்த பதிகத்தோட பொருள் என்னன்னாக்க, எம்பெருமானோட பரத்துவத்தை நம்மாழ்வார் வந்து முதல் பதிகத்துல உயர்வர உயர்நலம் பதிகத்துல பறக்க பாடினார் இல்லையா? அது ஆத்ம உபதேசமா தனக்கு பாடிக்கிறார். அப்புறம் வீடுமன் முத்தவங்கள எல்லாருக்குமும் உபதேசம் பண்றார், உலகுக்கு உபதேசம் பண்றார். அந்த ஒரு ஒரு அந்த பரத்துவத்தை எடுத்துண்டு இந்த திண்ணன் வீடு பதிகத்துல அது ஒன் டாட் ஒன், இது டூ டாட் டூ, அதனால ரெட்டிப்பா இருக்கணும் இல்லையா? ஒரு ஒரு பாசுரத்துக்கும் ஒரு ஒரு குணத்தை எடுத்துண்டு இந்த குணத்தினால எம்பெருமான் பரத்துவனா இருக்கான். அது மட்டும் சொல்லாததுக்கு திருமூர்த்தி சாமியம் பண்றவா பண் பண்றோம் ஜென்ரலா அந்த உலகத்துல மூணு ஆஹ் திருமூர்த்தின்னு சொல்றோம், மூணு மூர்த்திகள் இவ எல்லாரும் சேர்ந்தான் அப்படின்னு சொல்லிடுறோம். அது வந்து அந்த சாமியம் பண்ணாம எப்படி இருக்கிறது, அவ என்ன எம்பெருமான் கிட்டேந்து கிடைச்சது அவளுக்கு, ஆஹ் மத்த தெய்வங்களுக்கு, எம்பெருமான் அந்த சமயத்துல எப்படி இருக்கான், இந்த தெய்வங்கள்லாம் அந்த சமயத்துல எப்படி இருக்கா, அதெல்லாம் அந்த ஒரு டிஃபரன்சஸையும் காமிச்சு எம்பெருமான் தான் பரத்துவன் அப்படின்னு ரொம்ப அழகா அந்த முதல்ல உயர்வர உயர்நலத்துல சொன்ன பரத்துவத்தை இந்த இடத்துல இன்னும் நிலைநாட்டுறார் ஆழ்வார். இந்த பதிகத்தோட அம்சம் அதுதான். இப்போ ஒன்பதாவது பாசுரம். காக்கும் இயல்வினன் கண்ண பெருமான் சேர்க்கை செய்து தன்னுந்தியுள்ளே வாய்த்த திசை முகன் இந்திரன் வானவர் ஆக்கினான் தெய்வ உலகுகளே. காக்கும் இயல்வினன் ரட்சிப்பதையே தொழிலாக உடைய கண்ண பெருமான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா சேர்க்கை செய்து சம்ஹார சமயத்திலே எல்லாம் தன்னுடை தன்னிடை சேரும்படி செய்து, அதுதான் அந்த சேர்க்கைனா தனக்குள்ள எல்லாத்தையும் வச்சுக்கிறான் இல்லையா, அந்த சேர்க்கைய சொல்றார். தன் உந்தி உள்ளே தனது திருநாவிக்குள்ளே வாய்த்த சிருஷ்டி காரியத்திற்கு யோக்கியனான திசைமுகன் நான்முகனையும் நான் பிரம்மாவையும் இந்திரன் இந்திரனையும் வானவர் மற்றும் உள்ள தேவர்களையும் தெய்வ உலகுகள் அவர்கட்கு அந்த தெய்வ தெய்வங்கள் மட்டும் கிடையாது, அவாவாளுக்கு ஒரு ஒரு உலகம் கொடுத்திருக்கான்ல, அந்த இருப்பிடமான எல்லா தெய்வ லோகங்களையும் ஆக்கினான் உண்டாக்கினான் அப்படின்னு சாதிக்கிறார். சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்கள் மூன்றும் இவனிட்ட வழக்காகையாலும் இவனே ஈஸ்வரன் என்கிறார். அந்த பரத்வத்துக்கு என்ன காரணம்னு இப்போ இதுல சொல்றது, சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் அந்தந்த இதுக்கு அந்தந்த கடவுள் இருந்தாலும் அந்தந்த தேவதைகள் இருந்தாலும் இவன் தான் இவனிட்ட விளக்கா அந்த தேவதைகள்லாம் இருக்கா அப்படின்னு பரத்வத்தை நிலைநாட்டுறார்.
ந சம்பதாம் சமாஹாரே விபதாம் வினிவர்த்ததே வினிவர்த்தனே சமர்த்தோத்ருச்யதே கச்சித் தம் விதா புருஷோத்தம என்கிறபடியே அனிஷ்டங்களை போக்கி இஷ்டங்களை, இதுதான் ரொம்ப அழகா கிரந்தத்துல எல்லாம் எடுப்பா, அனிஷ்ட நிவிருத்தி இஷ்ட பிராப்தி அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லுவா. என்னன்னாக்கா எம்பெருமான் கிட்ட ரக்ஷணும்னு நம்ம போயிட்டாக்க நம்மள ரட்சிக்கிறது மட்டும் தொழிலா அவன் பண்ணல, அவனோட ஆஹ் அவனிட்ட வழக்கா ரட்சி ரக்ஷணத்துவமும் அவன் இட்ட வழக்குதான். அதை மட்டும் பண்ணாதைக்கு எதை நம்ம அவன் கிட்ட போறதுக்கு தடுக்கிறதோ அந்த அனிஷ்ட நிவிருத்தி, அந்த நிவிருத்தி எல்லாம் எம்பெருமான் போக்கி கொடுக்குறான்றா. சுவாபாவமாகவே சுவாபாவமாக ஆகவே உடையனான உடையனாய் அந்த ரக்ஷகணத்தை செய்வதற்காகவே கண்ணபிரானை ஆஹ் கண்ணபிரானாய் வந் வந்து வந்து பிறந் பிறந்தவன் அப்படின்னு அந்த ரக்ஷகண ரட்சகத்துக்காகவே எம்பெருமான் வந்து அவதாரம் எடு எடுத்திருக்கான் அப்படின்னு சாதிக்கிறார். சேர்க்கை செய்து கடைசியில் லயம் சொல்லும் போது தம பரதேவ ஏகி பவதி, பரதேவ ஏகி பவதினா என்று தன் பக்கலிலே சேருவதாக ஒதி ஆஹ் ஒதி ஒதுக்கிடக்கையால் ஒதுக்கிடக்கையாலே அதை சொன்னபடி என்னன்னாக்க சம்ஹார சம்ஹாரனானவாறே மீண்டும் சிருஷ்டியாதலால், சம்ஹாரம் கழிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும், திருப்பி சிருஷ்டி நடக்க போறது இல்லையா, அதை சொல்லுகிறது. இதே மாத்தி மாத்தி ஒரு மாறி மாறி பல பிறப்பும் இப்ப சேவிக்கிறோம் இல்லையா, இதே ஒரு சைக்கிளா தன் உந்தி உள்ளே என்று தொடங்கி திருப்பி இதே ஒரு சைக்கிளா பண்ணதுன்னா எல்லாமே எம்பெருமான் இட்ட வழக்கு அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்தது கள்வாய் எம்மையும் ஏழுலகும் என்னுள்ளே தோற்றிய இறைவ என்ன வெள்ளேறன் நான்முகன் இந்திரன் வானவர் உள்ளூர்தி கழல் பணிந்து ஏத்துவரே. எல்லாரும் எம்பெருமான் திருவடியை புடிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சாதிக்கிறார் ரொம்ப அழகா. வெள்ளேறன் வெளுத்த எருதை வாகனமாக உடைய சிவ சிவபிரானும் நான்முகன் பிரமனும் இந்திரன் இந்திரனும் வானவர் மத்துமுள்ள தேவர்களும் ஒன்று கூடி கள்வா கள்வனே எம்மையும் எங்களையும் ஏழு உலகும் ஏழு உலகங்களையும் நின்னுள்ளே எனது உனது சங்கல்பத்தினுள்ளே தோற்றிய தோற்றுவித்து தோன்றுவித்து இறைவ சுவாமியே என்று சொல்லி புல் ஊர்தி கருட வாகனனாகிய கருட வாகனா வாகனனாகிய சர்வேஸ்வரனுடைய என்னது கழல் திருவடிகளை பணிந்து வணங்கி ஏத்துவர் துதிப்பர். அவ அவளுக்கு மத்த தேவதைகளுக்கு என்னன்னாக்க அவ அவளுக்கு சிலது வேணுங்கிற போது எம்பெருமான் கிட்ட வந்துதான் சாய்ச்சிக்கிறாவா. அது மொத்தத்துல நம்மள மாதிரிதான், நம்மளும் வேணுங்கிற போதுதானே எம்பெருமான் திருவடியை பத்துறோம், அதே மாதிரிதான் அவளும்.
எவர்களை நீங்கள் தெய்வமாக கருதுகின்றீர்களோ அவர்களும் எம்பெருமானையே பணிந்து துதிக்கின்றார்கள். ஆதலால் அவர்களது இசைவினாலும் எம்பெருமானுக்கே பரத்வம் உண்டு உண்டென்று எளிதில் அறியலாமே என்கிறார். இததான் எல்லாரும் புடிச்சுட்டு என்ன பண்றா, எம்பெருமானே அவளை தானே தெய்வங்களா ஆக்கியிருக்கா, அதனால நான் ஏன் அவ கிட்ட போக கூடாதுன்றா. நம்மளுக்கு எம்பெருமான் அவனை தெய்வமா ஆக்கல, அவளுக்கு வேற ஏதோ வேற ஏதோ வேற ஏதோ வேலைகள் கொடுத்து அவளை நிர்ணயம் பண்ணியிருக்கான் எம்பெருமான். அவ கிட்ட போனா கூட காரியமாறது எம்பெருமான் மூலமாதான். இந்த சிஇஓ தெரியும் போது எதுக்கு ரீடைரக்ட் பண்ணி போறதுன்னு கேட்டோமே, அதே கதை தான் இங்கேயும். உன் ஈஸ்வர உன் ஈஸ்வர ஈஸ்வரத்வத்தை மறைத்து கொண்டு எங்களுக்கு தெரியாதபடி வந்து நிற்கிற கள்வனே. எதுக்கு கள்வன்னா, எம்பெரு சக்கரவர்த்தி திருமகனா எம்பெருமான் வந்துட்டான். சக்கரவர்த்தி எம்பெருமான் தான் சக்கரவர்த்தி திருமகன்னா ராமரா வந்திருக்கான். அது ஆனா வந்து தெரிஞ்சுக்க முடியலையே, அவரை காட்டுக்கு தானே அமிச்சோம் இல்லையா. எங்களையும் எங்கள் ஆஹ் சாமானிய தர்மத்தை பத்திந்து விசேஷ தர்மத்தை விட்டுட்டார் அப்படின்னு சொல்லுவோம். எங்களையும் எங்களுக்கிடமான லோகங்களையும் சங்கல்ப மாத்திரத்தாலே தோன்றுமவித்த தோன் தோன்றுவித்த சுவாமியே என்றிங்கனம் துதிக்கின்றார்களெல்லாம் து துதிக்கின்றார்களாம் கருட வாகனனான பெருமானை சிவன் பிரமன் இந்திரன் முதலானோர். இவாள்லாம் சேர்ந்து யாரை இது பண்றா, கருட வாகனத்துல ஏந்தி யார் வரானோ எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை இவாளே அவனைதான் துதிக்கிறா அப்படின்னு சொல்றா. இன்னும் ரொம்ப டீப்பா போனோம்னாக்கா நிறைய மத்த தேவதைகள் ஆட்டம் அந்த அந்த பர்சன் பர்சன் எல்லாம் சேவிக்கிறவா நிறைய பேர் இருக்கா இல்லையா. உகந்த ஜீவாத்மா தான் அவள்லாம், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா அவளே பாத்தீங்கன்னா கடைசியில ஸ்ரீமன் நாராயணா அந்த மாதிரி ஓம் ஸ்ரீ ஹரி ஓம் அந்த மாதிரி எல்லாம் போட்டுதான் இதர் லெட்டர் எழுதுறதோ சேவிக்கிறதோ அவளே அதெல்லாம் தான் சொல்றான். கள்வா பிறர் அறியாதபடி காரியம் செய்பவனை கள்வன் என்பது எம்பெருமானும் ஆஹ் இது வந்து இராமட மூட்டுவாரை போலே உள்ளே பதிகிடந்து சத்தையே பிடித்து சத்தையே பிடித்து நோக்கிக் கொண்டு போருமாவன போருமவனாகையாலே கள்வன் என் எனப்படுகின்றன. பிள்ளை பெருமாள் ஐயங்கார் நூறெடுத்து அஹ் திருப்பதி திருப்பதி அந்தாதியில் பேசும் பாசுரம் ஒன்று காண்பேன். திருப்பதி அந்தாதியில ஒரு பாசுரம் சேவிக்கிறார் இந்த ஆச்சாரியன். பண்டே உன் தொண்டாம் பண்டே உன் தொண்டாம் பழவுயிரை எனன் ஆஹ் என்னதென்று கொண்டென்னை கள்வன் என்று கூறாதே மண்டலத்தோர் புள்வாய் பிளந்த பிளந்த புயலே உன்னை உன்னை கச்சி கள்வா கள்வா வெரோ வெரோரொதுவது என் கண்டு. இது அடியன் திருப்பி இன்னொரு நாள் வாசிக்கிறேன், ஆனா இது கரெக்டா இருக்கான்னு அடியனுக்கு தெரியல. நேர திவ்யார்த்த தீபிகையில இருந்தே எடுக்கலாம், இதுல நிறைய மிஸ்டேக்ஸும் இருக்கு. என்ன சொல்ல வர்றாரு, அதாவது ஒருவருக்கு உரிய பொருளை தன்னதாக்கிக் கொள்வது கள்ளம் என்னும் மென்ன கள்ளம் என்னப்படும். கலந் கலந்து போயிட்டுலாம் சொல்றோம் இல்லையா, ஒருத்தருக்கு சொந்தமானது இன்னொருத்தர் எடுத்துன்றா. ஆகவே அனாதியாக உனக்கே உரியதாய் கிடந்த உயிரை நான் என்னுடையதென்று கொண்டிருக்க கொண்டிருக்கிறேன் ஆதலால் என்னை கள்வன் என்று சொல்ல ஆஹ் சொல்லத்த ஆழ்வாரே சொல்லுகிறார், என்ன க- கள்வன் என்று சொல்லத்தகும் அப்படின்னு. உலகத்தில் ஏன் இப்போ இது வந்து பின்னாடி ஏழாம் பத்துலயும் இதுதான் வரப்போகுது. இன்னைக்கு திவ்ய பிரபந்ததாரால ரொம்ப அழகா மதுசூதன் சுவாமி கூட சாதிச்சார். ஆழ்வார் வந்து எம்பெரு எம்பெருமான் கிட்ட ரொம்ப உகந்து போய் கடைசியில ஆஹ் பெருமாளுக்கு வந்து ஒரு கிஃப்ட் தரணும். இது வந்து சொல்வா இல்லையா, பரோபகாரார்த்தம் இதம் சரீரம்னு. அப்படின்னாக்கா என்னன்னாக்கா எம்பெருமான் வந்து பெரிய பரோபகாரம் பண்ணிட்டான் ஆழ்வார்க்கு, ஆல்மோஸ்ட் கூட்டின்னு போக போறான். அது இன்னும் ஆழ்வாருக்கு தெரியாதானா. ஆழ்வார் ஏங்கிட்டே தான் இருக்கார், நீ இத்தனை பண்ணிருக்க, உனக்கு நான் ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் உனக்கு கொடுத்துட்டேன்னா நீ ரொம்ப சந்தோஷப்படுவ அப்படின்னு பாக்குறாரு. இந்த உலகத்துல வந்து எல்லாம் ரொம்ப சாமியான் ரொம்ப சாமானிய இதுவா இருக்கு, எம்பெருமானுக்கு கிஃப்டா தான் கொடுக்கறதுக்கு உகந்ததாவே இல்ல. ஆழ்வார் அப்படியே கூத்தாடுறார், என்னன்னா என்னோட ஆத்மா ஜீவாத்மாவே நான் உனக்கு கொடுத்துடுறேன் அப்படின்றது. பாதி ஆஹ் ஸ்டெப் நடந்து போறாராம். நடந்து போயிட்டு திருப்பி ஏதோ மறந்து திருப்பி வருவோமே ஆத்துக்கு எடுத்துன்னு போறதுக்கு, இல்ல கேஸ் ஆஃப் பண்ணிட்டோமான்னு. அந்த மாதிரி ஆழ்வாருக்கு உடனே திடீர்னு ரொம்ப லோவாயிட்டாரா எனர்ஜில. என்னன்னு கேட்டா, அச்சோ இந்த ஜீவாத்மாவே உனக்கு தான் சொந்தம், அதையும் நான் எப்படி உன்கிட்ட தர முடியும், நானே ஒரு கள்வன் அப்படின்னு ஏழாம் பத்துல கடைசி கடைசி பத்துல இது வரப்போறது நம்ம அப்போ சேவிக்க போறோம். அதை அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துலயே ஆழ்வார் சொல்லிட்டார், ஆஹ் அனாதி ரொம்ப அனாதியா ஆஹ் ஃபர்ஸ்ட்ல இருந்து அனாதினா ஒண்ணு அந்த இல்ல ஆதி இல்ல அந்த ஒரு இது அப்பத்துல இருந்து இது யாருக்கு இந்த ஜீவாத்மா சொந்தம், சரீரம் சொந்தம், எல்லாமே எம்பெருமானுக்கு தான். உலகத்தில் உள்ள பொருள்கள் யாவையும் உன்னுடையவன வனவே ஆதலால் வெண்ணெய் கொள்ளுதல் முதலிய தொழில்களை செய்யும் உன உன்னை கள்வன் என்று கூறுதல் தகாது. எம்பெருமான கள்வன் கள்வன் சொல்றோமே, நம்ம தான் கள்வர்கள். ஏன்னா நம்ம கிட்ட இருந்து ஏதோ ஏதோ எடுத்து அடியன் தரா மாதிரி மத்த வாழ்க்கை நினைச்சுட்டு இருக்கேன்ல, அதெல்லாம் கிடையாது. எம்பெருமான் கிட்ட இருக்கு இது எல்லாமே அவந்துதான். அப்ப நம்ம எப்படி தரதா ஆகும்? தரதா ஆகவே ஆகாது. இவ்வா ஆஹ் இவ்வாறு இவ்வாறு இருக்க உலகத்தார் இத்தன்மையை ஆய்ந்து அறியாமலே என்னை யானே திருடிக்கொண்ட என்னை யானே திருடிக்கொண்ட பெருந்திருடனாகிய என்னை கள்வன் என்னாமல், என்ன கள்வன்னு சொல்லாம சர்வ சுவாமியான உன்னை கள்வன் என்கின்றதேன்னு ஆழ்வார்க்கு வருத்தம். இது என்ன பேதமை என்று சமத்காரன் தோன்றி கூறியவாறு இது நிற்க பிறர் பொருளை கவர்வது போலவே தனது தன்மையை மறைத்து கொண்டிருப்பதும் கள்வமாதலால். ஏன்னா அவனோட தன்மையை அவன் மறைச்சுக்கிறானா, அதனால என்ன தன்மை, ஈஸ்வரத்துவம், அந்த தன்மையை மறைச்சுண்டு நம்மளுக்கு நடுவுல வரோம். தேவர்கள் எம்பெருமான் பக்கலிலே வந்து வரங்கொள்ளும் போது நீர் எங்களிடத்திலே வந்து வரம் கேட்பதாகவும் காட்டி எங்களை பெருமைப்படுத்த வேணும். எதுக்காக இந்த தெய்வங்கள்லாம் இப்ப இருக்கு பாருங்கோ. நீ வந்து எங்க கிட்ட வந்து ஏதோ நீ காமிச்சு வாங்கிண்டா மட்டும்தான் மத்தவாள்லாம் எங்களை தெய்வம்னே நினை நினை நினைப்பா அப்படின்னு தேவர்கள் எல்லாம் எம்பெருமான் எம்பெருமான் கிட்ட பிச்சை.
பிக்ஷை வேணா சொல்லிக்கலாம் அப்படி. என்றும் வரம் கேட்பார்களாம். அப்ப கேட்கும் போது எம்பெருமான் அதற்கு இறங்கி ருக்மணி பிராட்டிக்கு ஒரு பிள்ளை வேணும் என்று சிவபிரானிடத்தில் வரம் கேட்பானாம். அப்போது அந்தோ தான் பிராப்த பரான பரனாய் இருக்கிற நிலைமையை மறைத்து கொண்டு, இவன் தான் பிராப்தி அளிக்கணும், அவனுக்கே இவனுக்கு திருப்பி கொடுக்கணும்னா இப்படி வரம் கேட்கிறானே, இது என்ன கல்வமோ என்று இந்த பாட்டில் பாட்டுல கல்வா அப்படின்னு ஆஹ் விழித்து ஆஹ் விழிப்பது விழிப்பது உண்டே அதை சொல்லுகிறது. இவன் தாழ நின்ற நிலையையும் ஸ்தோத்திரம் பண்ணினபடியையும் களவு என்பதை நிரூபிக்கிறது. எம்மையும் ஏழுலகும் நின்னுள்ளே தோற்றிய இறைவ என்று அப்படின்னு சாதிக்கிறது. எவ்வளவு அழகு இல்லையா? ஏத்த ஏழு உலகும், இது நிகமன பாசுரம், கடைசி பாசுரம் பலம் சொல்லி முடிக்கிறார் இந்த பதிகத்தை. ஏத்த ஏழு உலகும் கொண்ட கோல கூத்தனை குருகூர் சடகோபன் சொல் வாய்த்த ஆயிரத்துள் இவை பத்துடன் ஏத்த வல்லவர்க்கு இல்லையோர் ஊனமே. ஏத்த அனைவரும் துதிக்க ஏழு உலகும் கொண்ட எல்லா உலகங்களையும் அளந்து கொண்ட கோலம் கூத்தன், அதான் கோல கூத்தனை சொல்றோம் இல்லையா, அழகிய கூத்தனான எம்பெருமானை குறித்து குருகூர் சடகோபன் ஆழ்வார் அருளி செய்த வாய்த்த உலகுக்கு மகாபாகியமாக கிடைத்த ஆயிரத்துள் இப்பத்து பாசுரங்களையும் உடன் நக அர்த்தத்தோடு கற்று, இப்போ நம்ம சேவிக்கிற மாதிரி ஓரளவுக்கு எந்த வல்லவர்க்கு ஏ ஏத்த வல்லவர்க்கு, இந்த இடத்துல தப்பா இருக்கு அப்படின்னு மாத்திரம், ஏத்த வல்லவர்க்கு சுதி ஆஹ் ஸ்துதி ரூபமா சொல்ல வல்லவர்க்கு ஓர் ஊனம் இல்லையே, ஓர் குறையும் இல்லை ஆகும். குறைந்தது என்னன்னு பின்னாடி விவரிக்கிறார். இத்திருவாய்மொழியை கருத்துண்டே கற்று வல்லார்க்கு எம்பெருமான் ஈஸ்வரன் அல்லன் என்று புத்தி பண்ணுதல், இதர தேவதைகள் ஈஸ்வரர்கள் என்று புத்தி பண்ணுதல் ஆகிற அவத்தியம் ஒன்றும் உண்டாக மாட்டாதே என்று பயனுரைத்து தலை கட்டுகிறார். ஊனம் இல்லை ஏன்னா எந்த ஊனம்? எம்பெருமான் ஈஸ்வரனே கிடையாது, எம்பெருமானும் ஈஸ்வரன், எல்லா தேவதைகளும் சேர்த்து எம்பெருமானும் ஈஸ்வரன். இந்த மாதிரி அவத்தியம் எல்லாம் பண்ண மாட்டோம், இப்படிப்பட்ட ஒரு ஊனம் நம்ம கிட்ட இருக்காது அப்படின்னு சாதிக்கிறார். எம்பெருமானுடைய பரத்வத்தை நிரூபிக்க கீழே பாசுரந்தோறும் பிரதிபாதிக்கப்பட்ட விஷயங்கள் ரிஃப்ளெக்ட், என்ன விஷயங்கள்லாம் ரிஃப்ளெக்ட் பண்றாரோ, உலகமளந்த சரித்திரத்தை ஒன்றே போதும் என்பது தோன்ற நிகமனத்தில் அதனை எடுத்து காட்டுகிறார். இந்த இடத்துல ஈட்டுல வந்து பாத்தீங்கன்னா உலகமளந்த சரித்திரத்தை எடுத்து சாதிக்கிறார். ஸ்ரீ விஷ்ணு தர்மத்தில் மாங்கல்ய ஸ்தவத்தில் ஆஹ் சங்கை சுராணாம் திவிபூதலஸ்தை ததா மனுஷ்யைர் ககனேச்ச கேசரை ஸ்துதஹ பிரமான் கிரமான்யஹ பிரசகார சர்வதா மமாஸ்து மாங்கல்ய விவ்ருத்தேய ஹரி விவ்ருத்தையே ஹரி அப்படின்னு இருக்கு. என்னன்னா இந்த இடத்துல அது திருவுள்ளம் பற்றுக அப்படின்றா என்னன்னாக்கா எம்பெருமான் தான் பரத்துவன்றதுக்கு அங்கேயும் எடுத்து காமிக்கிறாருன்னு சாதிக்கிறார். அப்புறம் வாய்த்த ஆயிரம் என்னன்னாக்கா பராத்பரனான எம்பெருமான் நமக்கு வாய்த்த ஒரு அதிசயம் அன்றோ அப்படின்னு ஆழ்வார் சாதிச்சுக்கிறார். அவரே ஆழ்வார் மூலமா இந்த ஆயிரமையும் எம்பெருமானே சாதிச்சுக்கிறான். இதுவும் வந்து ஏழாம் பத்துல கடைசியில வந்து அவன் உள்ள உட்கார்ந்துட்டு உயர் வர உயர் நலம்னு சொல்லு, அப்புறம் ஆழ்வார் உடனே உயர் வர உயர் நலம். ஒரு வந்து நம்ம கல்யாணத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா வாத்தியார்லாம் மந்திரம் சாதிப்பா இல்லையா, வரணும் வந்து அந்த மந்திரத்தை கேட்டு கேட்டு சொல்வாரு. அந்த மாதிரி ஆழ்வார் சாதிக்கிறார்னு ஆழ்வாரே சொல்றார் ஏழாம் பத்துல பின்னாடி கடைசி பதிகத்துல. பராத்பரனான எம்பெருமான் நமக்கு வாய்த்தது ஒரு அதிசயம் அன்று அவனது பெருமைகளை வாயார பேச இத்திவ்ய பிரபந்தம் வாய்த்ததுதான் மிக்க அதிசயம். இது திவ்ய பிரபந்தம் திவ்ய பிரபந்தம் வாய்த்ததுதான் மிக்க அதிசயம் என்று ஆழ்வார் தமக்கே ஆசிரியமாய் ஆசிரியமாய் ஆச்சரியமாய் இருக்கும்படி அப்படின்னு சாதிக்கிறார். ரொம்ப அழகா, ரொம்ப அழகான பதிகம். எம்பெருமானோட பரத்துவத்தை பறக்க பாடுற பதிகம். ஒரு ஒரு பாசுரத்திலையும் ஒரு ஒரு குணத்தை பரத்துவத்துக்கு ஈக்குவேட் பண்ணி சொல்லியிருக்கார் ஆழ்வார். அடுத்தது வந்து நம்மளுக்கு ஆஹ் ஊனில் வாழுயிரே, இதை நாளைக்கு அன்வயிக்கலாம். ஆழ்வார் எம்பெருமானா ஜீய திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.
ஹரியனம்மா.